ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் 9/3/2025 முதல் 15/3/2025 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். என்னுடைய உபாசன தெய்வமான விஷ்ணு துர்க்கையை வணங்கி வழிபாடு செய்து இந்த எபிசோடை வழங்குகிறோம். விருச்சக ராசி காலபுருஷனுக்கு 8வது ராசி. செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது செவ்வாய் பகவான் 8ஆம் இடத்தில் இருக்கிறார், மறைவு ஸ்தானத்தில் இருக்கார். மற்ற கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றனவா இந்த விருச்சக ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விருச்சக ராசிக்கு குரு சாதகமாக இருக்கிறார், சுக்கிரன் சாதகமாக இருக்கிறார். குரு பார்வை மிக மிக அற்புதமான ஒரு நிலை, சாதகம். ஆனால் சனி பகவான் 4ஆம் இடத்தில் இருப்பதால் அர்த்தாஷ்டம சனி போயிட்டுருக்கு. ஆதலால் இந்த வார கிரகங்கள் மேஜராக பார்க்கும்போது சிறப்பாக சஞ்சாரம் செய்வதால் நல்ல பலனையே இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் பெறப்போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. அர்த்தாஷ்டம சனி போயிட்டுருக்கு தான். 4ல் சனி இருக்குது ராசிக்கு 4ல். அதாவது செலவினங்கள் வைக்கக்கூடிய நேரம் இது அப்படின்னு சொல்லணும். அதாவது ஒன்று உங்களுக்கே உடம்பு முடியாமல் போகலாம், மருத்துவ செலவு வைக்கலாம். இல்லை உங்கள் தாய்க்கு உடம்பு முடியாமல் போய் மருத்துவ செலவுகள் வைக்கக்கூடிய நிலை, அல்லது வண்டி வாகனங்கள் பழுதாகி அதுக்கு செலவு பண்ணக்கூடிய ஒரு சூழல். இந்த சவாரி, அதாவது காரு, ஆட்டோ, டாக்ஸி, இந்த டெம்போ ட்ராவலர், இந்த ஜேசிபி, கனரக வண்டியெல்லாம் வச்சுருப்பீங்க இல்லையா, இவங்கெல்லாம் வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்கள், பஸ்ஸு, லாரி, கனரக அதாவது இயந்திரங்களை வச்சு பயன்படுத்தக்கூடியவர்களுக்கும் அதை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கும் பொழப்பு நடக்குதோ இல்லையோ செலவு வைக்கும். வண்டி சவாரி கிடைச்சாலும் பாதியில் போய் நின்று போய் செலவு வைக்கும். எச்சரிக்கையாக இருக்கணும். அப்போ நீங்கள் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்கள். சனிக்கிழமை தோறும் எள் எண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். சனீஸ்வர பகவானுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயோட போதும்.
இன்னொரு நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், உங்களுக்கு ராசிநாதன் செவ்வாய் 8ஆம் இடத்தில் போய் மறைஞ்சிட்டார். மறையலாமா? மறைஞ்சிட்டார், ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ மறைவு ஸ்தானங்களில் இருக்கிறதால வெளி வட்டார பழக்க வழக்கங்களில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அறிமுகம் இல்லாத நபர்கள், அறிமுகம் இல்லாத இடங்களில், அது வேலை பார்க்குற இடமா இருக்கலாம், தொழில் பண்ணுற இடமா இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்கணும். ஒரு பின்னடைவை சந்திக்கக்கூடிய நிலை ஏற்படலாம், ஜாக்கிரதையாக இருக்கணும். இருந்த போதிலும் 7ஆம் இடத்தில் குரு பகவான் இருப்பதால் கண்டிப்பாக எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் நீங்கள் சாதிக்கக்கூடிய நேரம் வந்தாச்சு, வெற்றி வாய்ப்பை பெறக்கூடிய நேரம். திருமண வயதில் இருக்கும் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, திருமணம் கைகூடி வரும் அப்படின்னு சொல்லலாம். நண்பர்கள் வட்டாரம் விரிவடையும், நண்பர்களால் நல்லதே நடக்கும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் உண்டு, கூட்டு தொழில் சிறந்து விளங்கும். அதாவது டோட்டல் சமூகமே உங்களை பாராட்டும். அதாவது கௌரவம், அந்தஸ்து, புகழ் பெறக்கூடிய ஒரு தருணம் மட்டுமல்ல, நல்ல பண வரவு, பொருள் வரவு கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இது இருக்கிறது. இந்த ஆன்மீக துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்கள் அவங்களுக்கெல்லாம், அதாவது சம்பளம் வாங்காமல் சில பொறுப்பில் இருப்பாங்க, கோயிலில் இல்லை ஒரு ட்ரஸ்ட்டில், ஒரு சங்கத்தில், அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக இன்னும் பேர் புகழ் உயரக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக இருக்கிறது. நிதித்துறை, நீதித்துறையில் பணியாற்றுபவர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம் என்று சொல்லலாம். உங்கள் இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு நகைகள் சேரும். ஏதாவது ஒரு நகை வாங்கக்கூடிய ஒரு அம்சம் இப்போ உண்டான்னா கண்டிப்பாக உண்டு. இப்போ பெண்ணு கல்யாணம் வச்சுருப்பீங்க, இல்லை பிள்ளைகளுக்கு கல்யாணம் வச்சுருப்பீங்க. ஸோ இப்படி வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவீங்க. ஏதோ ஒரு தங்கத்தை வாங்கக்கூடிய ஒரு அம்சம் உங்கள் சக்திக்கு தகுந்த மாதிரி, அது 2 சவரனாக கூட இருக்கலாம், ஒரு 10 சவரன் 20 சவரன் கூட இருக்கலாம். அது வந்து உங்கள் சக்திக்கு தகுந்த மாதிரி வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கான்னா கண்டிப்பாக இருக்கும். மற்றபடி இந்த வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படுபவர்களுக்கு ஒரு அற்புதமான நேரம். வீடு வாங்க, மனம் வாங்க, பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்க, இதெல்லாம் அற்புதமான நேரம் அப்படின்னு சொல்லணும். பட் இருந்தாலும் நீங்கள் டென்ஷன் ஆகிடுவீங்க. கை கால் வலி, முட்டு வலி, முதுகு வலி, இந்த 50-60 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஒரு அனாவசியமாக வந்து உங்களை பாடாப்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். இருந்த போதிலும் 5 7 லிங்க் இருக்கிறதால இந்த காதல் வயப்படக்கூடிய நிலை இளஞ்சிட்டுக்களுக்கு இருக்கும். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அந்த லவ்வை வந்து ஒன்று ப்ரப்போஸ் பண்ணுவீங்க, இல்லை இந்த லவ்வை வந்து வீட்டில் டிக்ளேர் பண்ணுவாங்க. பண்ணி லவ் கம் அரேஞ்ச் மேரேஜாக மாற்றுவதற்கான ஒரு முயற்சியில் இறங்குவீர்கள். அது சாதகமாக அமையும். மற்றபடி பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் ஒரு கான்ட்ரவர்சி இருக்கும். இருந்தாலும் பிள்ளைகளுடைய வளர்ச்சி மிக சிறப்பாக இருக்கும். இந்த உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்களுக்கு ஒரு பொன்னான நேரம். வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க முயற்சி பண்ணலாம், தாராளமாக போங்க. முயற்சி திருவினை ஆக்கும். உங்களை பொறுத்தவரையும் ஏழுக்குடையவன் சுக்கிரன் 5ல் இருக்கார். பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெறுகிறார். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள். ஒன்று, அவங்க வேலை பார்க்குறவங்களா இருந்தால் வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடச்சி அதில் ஒரு வருமானம் சந்தோஷம் கிடைக்கும். இல்லை அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை நிச்சயமாக ஏற்படும். இந்த 6ஆம் இடத்தை சனி பார்ப்பதால், ருணரோக சத்துருஸ்தானத்தை சனி பார்ப்பதால் விரோதிகள், யார் விரோதி நண்பர்களும் தெரியாது. அதனால் விரோதிகளால் சில பிரச்சனைகள் சந்திக்க வாய்ப்புகள் இருக்குது. கடன் சுமை இருப்பவர்களுக்கு விழி பிதுங்க வைத்து விடும். வீட்டில் உங்களுக்கோ மற்றவர்களுக்கோ யாருக்கோ குடும்ப உறுப்பினர்களுக்கு மருத்துவ செலவு வைக்குமா? கண்டிப்பாக வைக்கும். அது மட்டுமல்ல, நீங்களே டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க. இருந்தாலும் வேலையிலையும் பலு இருக்கும். ஒரு சாதாரணமாக 8 to 5 இது 10 to 5 வேலை பார்க்க போகிறீங்க அப்படின்னா 5 மணிக்கு இது ரிட்டர்ன் வந்துடலான்னு பார்த்தா ஆஃபீஸ்லேருந்து வெளியே வர முடியாது. இன்னும் 2 ஹவர் இருந்து வேலை பார்த்துட்டு போங்கன்னுவாங்க. அதாவது அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. ரொம்ப சிரமப்படணும், அநியாயத்துக்கு சிரமப்படணும். இதுதான் இங்கே இருக்கிற நிலைமை. இப்போது பக்கத்து சீட்டில் இருக்கிறவன் எழுந்து போயிட்டுருப்பான், இன்னும் இனி உங்களை இன்னும் உட்கார வச்சு வேலை வாங்குவாங்க. அதாவது லெபோரியஸ் ஒர்க்கு சார். அது வேலை பார்க்குற இடத்துல இருந்தால் தான் அப்படியா? இல்லை நம்ம சொந்தமாக கடை கண்ணி வச்சுருந்தா சீக்கிரம் போயிடலாமில்ல, ஒன்றும் சந்தோஷம் தான். இல்லை, நீங்களும் சொந்தமாக வியாபாரம் பண்ணுறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா வழக்கமாக நீங்கள் கடையை அடைக்கிற டயத்தை விட இன்னும் 2 ஹவர் லேட்டாக தான் அடைப்பீங்க. பிஸி ஷெட்யூல், அது இன்புட் இருந்தால் அவுட்புட் கிடைக்கத்தானே கிடைக்கும். அப்போது அதிகப்படியான உழைப்பு, அதிகப்படியான லெபோரியஸ் இருக்கிறதால உங்களுக்கு பார்த்தீங்க ரெட்டிப்பு வருமானம் வரத்தான் வரும். அப்போ 11ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது, தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது, பொருளாதார மேன்மை இருக்க போகிறது. ஒரு சாதாரணமாக ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஒரு நடைபாதை வியாபாரியாக இருக்கலாம். நடைபாதை நடக்கிற இடத்துல வியாபாரம் தெருவில் வச்சு வியாபாரம் பண்ணுறவங்க, இல்லை வண்டி வாகனங்களை வச்சு வியாபாரம் பண்ணுறவங்க, பொருள் வீட்டுக்கு உண்டான பொருளை வியாபாரம், இவங்களுக்கெல்லாம் கூட ரொம்ப அருமையான வியாபாரம் கிடைக்கும், நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு கூட அற்புதமான நேரம். சட்டுப்புட்டுன்னு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகும். ரொம்ப திருப்தியாக இருக்கக்கூடிய ஒரு சூழல். மற்றபடி உங்களுக்கு ராசியை குருவும் பார்க்குறார், சனி பகவான் 10ஆம் பார்வையாக பார்க்குறார். கொஞ்சம் டென்ஷன் இருக்கும், இருந்தாலும் வெளியில் காட்டிக்க மாட்டீங்க. இரும்பு இல்லாத உபகரணங்கள் இல்லை. அப்போது சின்ன லேத் ஃபேக்ட்ரியாக இருந்தாலும் பெரிய கம்பெனியாக இருந்தாலும் முதலாளிக்கும் தொழிலாளிக்கும் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரும், கருத்து வேறுபாடு ஏற்படும். பிறகு ஒருமித்த கருத்தோடு தொழிலாளர்கள் வேலைக்கு செல்வார்கள். முதலாளிக்கு நல்ல லாபம் கிடைக்கும், தொழிலாளிக்கும் நல்ல முடிவு கிடைத்ததால் சந்தோஷம் மிகுதியால் வேலை பார்ப்பார்கள். மொத்தத்தில் இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் சந்திராஷ்டமம் கிடையாது, சந்தோஷமான ஒரு வாரம் என்று சொல்லலாம். இருந்த போதிலும் முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள், கந்த சஷ்டி கவசம் சொல்லுங்கள், வாழ்க்கை வளமோடும் நலமோடும் இருக்கும். சந்தோஷமான வாரம். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.